இதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம் நீங்கள் பத்திரிக்கை தொழில் பண்ணுறத விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேறு ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிவிட்டு போகிறாங்க ஜூனியர் உடனெலாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமாக எனக்கு பேச முடியாது ஜூனியர் உடனில் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க நைனார் நாகேந்திரன் பதவி விளைவாராங்க எனக்கு பல பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு ஒரு அவசியமும் இல்லை அதே நேரத்தில் பாரதமுறை பிரைம் மினிஸ்டரும் மாண்பு உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாகி அவர்களும் என் மீது அளவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க எல்லாம் நன்றாக தெரியும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் என் வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க இவ்வளோ தூரம் இருக்கும்போது நான் பதவி பல வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று ஊடகங்களும் பத்திரிக்கையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும் இந்த ஜூனியர் விடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம் நீங்க பத்திரிகை தொழில் பண்றதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேற ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிட்டு போறாங்க ஜூனியர் வீடனெலாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமா எனக்கு பேச முடியாது பத்திரிகையாளர்கள் எல்லாருமே உங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து எனக்கு மட்டும் இல்லை யாரையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லாமல் பண்ணாதுங்கிறது உங்களுக்கும் எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன் கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்